Friends, this Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா வாழையூருங்கிற இடத்துல நிற்கிறோம். வாழையூரில் ஒரு மூன்றரை ஏக்கர் பத்திரம், ஒரு ஆறு ஏக்கர் அனுபவம், மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எட்டுலேருந்து ஒம்பது ஏக்கர் வரைக்கும் இந்த இடத்துலேருந்து நம்ம எடுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம பணம் கொடுக்க போகிறது வெறும் மூன்றரை ஏக்கருக்கு தான் பணம் கொடுக்க போகிறோம். இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். வாங்க ஃப்ரண்ட் வியூ பார்த்துடலாம். இப்போ இந்த இடத்துடைய ஃப்ரண்ட் வியூ இது. இந்த இடத்துல என்னென்னலாம் இருக்குனாக்கா ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வாழை போட்டிருக்காங்க. நல்ல பசுமையான ஏரியா. இது ஒரு கேணி. கேணியில் ஃபுல்லாக தண்ணி இருக்கும். இது ஃபுல்லாக வந்து ஆட்டுக்கொட்டாய். இது இது வந்து மீன் பண்ணை இங்கே போட்டிருக்காங்க. மீன் பண்ணைக்கான செட்டப் இங்கே இருக்குது. ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாழை கிட்ட இருக்குது. இதில் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வாழை கூட சொல்லலாம், அவ்வளோ வாழை இருக்குது. அப்புறம் கரும்பு போட்டிருந்தாங்க, இப்போ தான் கரும்பு எடுத்துட்டாங்க. இதில் வந்து இப்போ அடுத்த விவசாயத்துக்கு இது ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் ஒரு கோழி செ கோழி பண்ணைக்கான செட்டப் இருக்குது. சர்வன் தங்குறதுக்கு இது ஒரு வீடு இருக்குது. அடுத்ததாக இது இந்த வீட்டில் ஒரு நார்மல் கனெக்ஷன் இருக்குது. ஒரு இலவச மின்சாரம் இருக்குது. அதான் இந்த இலவச மின்சாரம். இந்த இடத்துல சர்வன் தங்குறதுக்கு ஒரு மூணு வீடுகள் இருக்குது. இதில் வந்து ஆட்டு கொட்டகை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து இருபது லட்ச ரூபா லோன் வாங்கியிருக்காங்க. லோன் வாங்கி இப்போ அதுக்கான வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. வித்தின் இந்த மந்தில் இது எல்லா வேலையும் கிளியர் ஆயிரும். இதில் பத்து லட்ச ரூபா கிட்ட மானியமே கவர்மெண்ட் கொடுக்குது. அதுக்கான கொட்டாய் தான். நம்ம ஃப்ரண்ட் வியூ நம்ம போய் அங்கிட்டு போய் பார்த்துடலாம். இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக வாழை நல்ல காப்பில் இருக்குது. இதுலேருந்து ஒரு கணிசமான அமௌண்ட் நம்ம எடுக்கலாம். இது இல்லாமல் ஒரு மூணு நாலு ஏக்கர் ஃப்ரீயாகவே இருக்குது. என்ன விவசாயம் வேணாலும் பண்ணலாம். தண்ணிக்கு இங்கே எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த ஒர்க்கெலாம் முடிஞ்சுச்சுன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த ஏரியா ஏரியா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த இடத்துடைய பேர் வந்து வாளையூர். மூன்றரை ஏக்கர் தான் ரெக்கார்டு. ஒரு அஞ்சு ஆறு ஏக்கர்கிட்ட நம்ம அனுபவ பத்தியமாக எடுத்துடலாம். இப்போ நம்ம அந்த ஆட்டு கொட்டாய்க்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்களா, அதை போய் பார்த்துலாம் வாங்க. இப்போ இது வந்து ரெண்டு ப ரெண்டு பார்ட்டிகிட்ட இருக்குது. இது ரெண்டு பகுதியாக இருக்குது. இந்த காம்பவுண்டுக்கு இங்கிட்டு ஒரு பார்ட்டிட்ட, இந்த காம்பவுண்டுக்கு அங்கிட்டு ஒரு பார்ட்டிட்ட. இவங்கள்ட்ட வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குது, அவர்கிட்ட ஒரு ஒன்றரை ஏக்கர் இருக்குது. மொத்தம் மூன்றரை ஏக்கர் ரெக்கார்டு. இவங்க இடத்துக்கு நேர் பேக் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு அஞ்சு டு ஆறு ஏக்கர் அனுபவத்தில் இருக்குது. இப்போ இதான் இப்போ நம்ம இருட்டிருச்சு, மணி ஆறரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் கிளியராக எடுக்க முடியல. இப்போ இந்த கொட்டாய் செட்டப் தான் போட்டிருக்காங்க. இது இருபது லட்ச ரூபா லோன் சேங்ஷன் ஆகிருக்கு. லோன் சேங்ஷன் ஆகி அதுக்கான வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதத்தை இது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். இங்கே ஒரு கோழி பண்ணை செட்டப் இருக்குது. ஒரு கோழி பண்ணைக்கு செட்டப் இருக்குது. இங்கே ஆடு வளர்த்துட்ருக்காங்க. இப்போ இப்போ இதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதம் எல்லா வேலையும் முடிஞ்சிடும். இதில் இவங்களுக்கு கிடைக்கிற அந்த லோன் அமௌண்ட்டு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இருபது லட்ச ரூபா லோன் கிடைக்குது. ஒரு பத்து லட்ச ரூபா கவர்மெண்ட்டே மானியம் கொடுக்குது. இப்போ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க லோன்லாம் வாங்கியிருக்காங்க. இது நம்ம லோனை வந்து டேக் ஓவர் பண்ணிக்கலாம், நம்ம டேக் ஓவர் பண்ணிக்கலாம். அது பேங்க் மேனேஜர்கிட்ட நம்மளே பேசிக்கலாம். இந்த மாதிரி எல்லா செட்டப்போடு நம்ம எது வேணுமாலும் விதைக்கலாம் இங்கே. இப்போ இதுக்கு பின்னாடி இதில் மட்டுமே ஆயிரம் வாழை தனியாக இருக்குது. அந்த ரெண்டு ஏக்கருக்கு பேக் சைடில் அதில் ஒரு ஆயிரம் வாழைக்கிட்ட இருக்குது. ஸோ ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வாழை இருக்கும். இதில் மட்டும் ஒரு இரநூறு லோடு மண் அடிச்சிருக்காங்க. மண் அடித்து இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வாரத்தில் இதெல்லாம் இந்த மாதத்துல இதெல்லாம் சரியாயிரும். இதெல்லாம் தேக்கு மரம். இது ஃபுல்லாகவே வாழை. அங்கிட்டு ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது, அதனால் நம்மளால் போக முடியல. ஸோ இது எல்லாமே இதோடைய விலை, ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலாம். எல்லாம் நல்ல காப்பில் இருக்குது. அங்கிட்டு மீன் பண்ணை இருக்குது, நம்மளால் போக முடியல, தண்ணியாக இருக்கனால போக முடியல. மீன் பண்ணைக்கான செட்டப் இருக்குது. தார்பாலிங் ஷீட்டு மட்டும் போட்டுட்டு நம்ம மீன் பண்ணைய ஆரம்பிச்சிடலாம். இங்கே ஒரு எம்டி லேண்டு கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் மீன் பண்ண வைக்கிறதுக்கு தான் அவங்க ரெடி பண்ணிட்டுருக்காங்க. ஸோ எல்லாம் ஒருங்கிணைந்த பண்ணைகள் வைக்கலாம். ஆடு, மாடு, கோழி, முயல், மீன் இது எல்லாமே ஒன்றா வைக்கலாம். ஏன்னா உணவுக்கு இங்கே பஞ்சம் இல்லை. ஏன்னா இது இந்த செடிகளே போதும் அந்த ஃபார்ம்ஸ்க்கு. இதில் இருந்து வரது வரக்கூடிய அதை அதையே தீவனமாக பயன்படுத்தலாம். இதை ஒரு மீன் பண்ணைக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வாழை இருந்துச்சு. அந்த வாழையெல்லாம் அறுத்து எடுத்துகிட்டு இப்போ மீன் பண்ணை போடலான்னு பிளானிங்கில் பண்ணியிருக்காங்க. தென்னை மரம் இருக்குது, நல்ல காப்பில் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் இதை நம்ம எடுத்துடலாம். ஸோ இதை இது இந்த இந்த மாதம் ரெடி ஆயிடுது. கம்மியான விலையில் வாங்கிடலாம். விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.